Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பாமகவுக்கு உரிமை கோரி டெல்லியில் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அக்கட்சியின் தலைவர் டாக்டர் anbumani ramadoss மனு கொடுக்க உள்ளார். பாமகவின் நிறுவனராக டாக்டர் ராமதாஸ், தலைவராக டாக்டர் anbumani ramadoss செயல்பட்டு வந்தனர். பாமகவின் தலைவராக அன்புமணி முறைப்படி அக்கட்சியின் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அண்மையில் ராமதாஸ் அன்புமணி இடையேயான மோதலில் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவர் செயல் தலைவர் மட்டுமே என அறிவித்தார் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ்.
தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
மேலும் பொதுக்குழுவால் அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து விட்டதும் என்றார் ராமதாஸ். இதனை நிராகரித்த அன்புமணி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை பாமகவின் தலைவராக தாம் நீடிக்க தேர்தல் ஆணையம் கடிதம் வழங்கியிருக்கிறது என்றார். அத்துடன் பாமகவின் சட்ட விதிகளின்படி கட்சியின் நிறுவனர் பொதுக்குழுவுக்கு அழைக்கப்படுகிற வழிகாட்டிதானே தவிர எந்த ஒரு அதிகாரமும் கொண்டவர் அல்ல என விளக்கமளித்தார் அன்புமணி. இந்த பின்னணியில்தான் டெல்லியில் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பாமகவிற்கு உரிமை கோரி anbumani ramadoss இன்று மனு அளிக்கிறார். பாமகவின் சட்ட விதிகள் அனைத்தும் பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பு சட்டம் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதலில் வெளியிடப்பட்ட இந்த சட்ட விதிகளின் புத்தகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் திருத்திய பதிப்பாகவும் வெளியிடப்பட்டது. பாமகவின் சட்ட விதிகளில் தலைவர், பொதுக்குழு, நிறுவனர் தொடர்பாக இடம்பெற்றுள்ள அம்சங்கள். பாமக கட்சி சட்ட விதிகள் பனிரெண்டு பிரிவு ஒன்றில் பொதுக்குழு அனைத்து மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், அனைத்து ஒன்றிய, நகர, நகரிய, மாநகர மாவட்டத்தின் பகுதி செயலாளர்கள் மற்றும் மொழி, இனம், மதவாரி சிறுபான்மையர், எஸ்சி என்று சொல்லக்கூடிய ஆதித்தமிழர், எஸ்டி என்று சொல்லக்கூடிய பழங்குடியினர் ஆகியோரின் பகராளியம், அதாவது பிரதிநிதித்துவம் கிட்டாதோருக்கு பிரிவுக்கு ஒருவர் மேனி நிறுவனர் ஒப்புதலோடு மாநில தலைவரால் பரிந்துரை செய்யப்பட்டு பொதுச் செயலாளரால் அமர்த்த உறுப்பினர் எண்ணிக்கை பத்துக்கு மேல் போகக்கூடாது. பிரிவு மூன்றில் மாநில பொதுக்குழு ஆண்டுக்கு ஒரு முறையும் செயற்குழு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறையும் கூட்டப்பட வேண்டும். விதி பதிமூன்றில் கட்சியின் மாநில பொதுக்குழு, செயற்குழு, அரசியல் தலைமைக்குழு ஆகியவற்றின் கூட்டங்களுக்கு நிறுவனர் அழைக்கப்பட்டு அவரது வழிகாட்டுதலின் அடிப்படையில் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். விதி பதினைந்தில் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்படும் கட்சியின் தலைவர் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு, செயற்குழு, பொதுக்குழு, மாநில மாநாட்டிற்கு தலைமை ஏற்ப கட்சித் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய மூவரின் கூட்டு பொறுப்புகளுடன் கட்சியின் நிதி, சொத்து, வங்கிக் கணக்கு முதலானவற்றை நிர்வகிக்கும் தலைமை பொறுப்பு கட்சி தலைவருக்கு உரியதாகும். விதி இருபத்தாறு பிரிவு இரண்டில் கட்சியின் அனைத்து அமைப்புகளின் பொது தேர்தல் இயல்பாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும். பாமகவின் சட்ட விதிகளின்படி நிறுவனர் பொதுக்குழு கூட்டங்களுக்கு அழைக்கப்படக்கூடிய வழிகாட்டி மட்டுமே. பாமகவின் தலைவர் கட்சிக்கான அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார். இதனையே தேர்தல் ஆணையத்திலும் anbumani ramadoss சுட்டிக்காட்டி பாமகவிற்கு உரிமை கோர இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.